ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அறிக்கையின் பரிந்துரைகள் ஒரு சார்பாக இருக்கின்றன, அவற்றை ஏற்கக்கூடாது என தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். பல்வேறு இந்து அமைப்புகளும் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் ஜாதி இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும் நல்லிணக்கம் ஏற்படுத்தவும் அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இக்குழு அறிக்கையை நீதிபதி சந்துரு முதலமைச்சர் stalin இடம் வழங்கினார். இந்த அறிக்கையில் கூறப்பட்ட பரிந்துரைகளுக்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமிழக பாஜக தலைவர் annamalai இது தொடர்பாக கூறும்போது, பள்ளிக்கூடத்தில் ஜாதி இருக்கக்கூடாது, ஜாதிய மோதல் இருக்கக்கூடாது என்பதுதான் பாஜகவின் கருத்து. ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அரசுக்கு அளித்துள்ள அறிக்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்கள் உள்ளன. சீர்மரபினர் ஆதி திராவிட பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருப்பதில் பாஜகவுக்கு உடன்பாடு கிடையாது. சில சமூகத்தினருக்கு சிறப்பு சலுகைகள் தொடர்ந்து இருக்க வேண்டும். பள்ளிக்கூடம் அமைந்துள்ள இடத்தில் உள்ள ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஆசிரியராக வரக்கூடாது என்று கூறப்பட்டிருப்பதை எதிர்க்கிறோம். ஆசிரியரை ஜாதியை பார்த்து பள்ளியில் நியமிக்க கூடாது. வகுப்பறையில் மாணவர்களுக்கான இருக்கை ஒதுக்கீட்டை அகர வரிசைப்படி ஒதுக்க வேண்டும் என்பது ஏற்கக்கூடியதல்ல. இதற்கும் ஜாதிய மோதலுக்கும் என்ன தொடர்பு உள்ளது? ஆசிரியர்களுக்கு கண்டிக்கக்கூடிய அதிகாரம் வழங்க வேண்டும். பெற்றோர் ஆசிரியர்கள் கூட்டத்தை முறையாக நடத்த வேண்டும். தவறு செய்யும் மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்றும், மாணவர்கள் கையில் கயிறு கட்டக்கூடாது என கூறப்பட்டுள்ளது. கயிறு கட்டுவது, விபூதி குங்குமம் வைத்திருப்பதை வைத்து ஹிந்து சமூகத்தினர் என்று அடையாளப்படுத்துவர் என்று கூறுவதை ஏற்க முடியாது. கிறிஸ்தவ ஆசிரியர்களே மத சின்னத்தை அணிந்து வருகின்றனர் என்றும், சந்துரு அறிக்கையால் தமிழகத்தின் பன்முகத்தன்மை எங்கே போய் நிற்கும் என்று தெரியாது என்றும் annamalai கூறியுள்ளார். தமிழக பாஜக மையக்குழு கூட்டம் சென்னை டி நகர் கமலாலயத்தில் நடைபெற்றது. அதில் மத்திய அமைச்சர் முருகன், மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, தமிழக பாஜக தலைவர் annamalai, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். அந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணங்கள் குறித்தும், விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் கூட்டணி கட்சியான பாமக வேட்பாளர் வெற்றிக்கு பணிக்குழு அமைப்பது உள்ளிட்டவை குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. பாஜக அமைப்பு பொதுச் செயலாளர்களாக ஆர் எஸ் எஸ் மற்றும் முழு நேர ஊழியர் அல்லாத திருமணம் ஆனவர்களையும் நியமிக்க அக்கட்சி தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்ய மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளதாக திமுக மாணவரணி செயலர் எழிலரசன் கூறியுள்ளார்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் இதர பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில பொதுச் செயலாளரான திருச்சி சூர்யா அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார். கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவதாலும் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் திருச்சி சூர்யாவை நீக்குவதாக இதர பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில தலைவர் சாய் சுரேஷ் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். கனமழை காரணமாக வால்பாறை தாலுகா பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளித்து கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பேடி அறிவித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை கனமழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுப்பகுதிகளில் நேற்று முதல் தொடர் கனமழை பெய்து வருகின்றது. இன்றும் கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த கண்ணாடி கூண்டு பாலத்தின் மீது சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும் போது கடல் அலையை பார்த்து ரசிக்கும் வகையில் அமைக்கப்படவுள்ளது. பாலம் அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டு ஜூனில் தொடங்கியது. முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் தொன்னூற்றி ஏழு மீட்டர் நீளம், நான்கு மீட்டர் அகலம் கொண்டதாக இந்த பாலம் அமைக்கப்படுகிறது. அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மாவட்ட முதன்மை நீதிமன்றம் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு தூத்துக்குடி மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அமைச்சரின் மகன்கள் ஆனந்த் பத்மநாபன், ஆனந்த் ராமகிருஷ்ணன், ஆனந்த் மகேஸ்வரன் மற்றும் சகோதரர்கள் சண்முகநாதன், சிவானந்தன் ஆகியோர் ஆஜராகினர். இந்த வழக்கில் அமலாக்கத்துறை தங்களையும் ஒரு தரப்பாக சேர்க்க வேண்டும் என மாவட்ட நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். உலக அளவில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டின் மொத்த உயிரிழப்பில் பனிரெண்டு சதவீதமான எண்பத்து ஒரு லட்சம் பேர் காற்று மாசால் உயிரிழந்திருப்பது ஐநாவின் யுனிசெஃப் அமைப்பின் ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதில் உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் இருபத்தி ஓரு லட்சம் பேரும் சீனாவில் இருபத்து மூன்று லட்சம் பேரும் காற்று மாசால் உயிரிழந்துள்ளனர். முல்லை பெரியாறு, இடுக்கி அணைகளுக்கு வெள்ளத்தால் ஏற்படும் ஆபத்துகளை விண்வெளி தொழில்நுட்பத்தின் உள்ளீடுகள் மூலம் தடுப்பது குறித்து இஸ்ரோ விஞ்ஞானிகளுடன் மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி ஆலோசனை நடத்தினார்.